அப்படியான அந்த கெட்டதை அழித்து நல்லதை மேலோங்க செய்வதற்குத்தான் உடலில் உள்ள ஆரோக்கியத்தை, தேக ஆரோக்கியத்தை கொடுத்து ஆயுளை நீட்டிக்க செய்கின்ற அபிஷேகமாக இந்த நல்லெண்ணெய் அபிஷேகம் சொல்லப்படுகிறது. இப்பொழுது நல்லெண்ணெய் அபிஷேகம் நடந்து கொண்டிருக்கின்றது. இதில் கலந்து முடிகிறது. இப்பொழுது பாலபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பக்தகோடிகள் அனைவரும் கண்ணால் அந்த நீண்ட ஆயுள் என்பது வேத நூல் சொன்னதைப் போல 100 ஆண்டுகள் மனநிறைவோடு வாழ்வதற்கு இந்த பாலாபிஷேகம் நம் அனைவருக்கும் துணை புரியட்டும். ஆழ்வார்கள் பாசுரமும் அதைத்தான் வழிமொழிகிறது. திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது கூட எதை முதலில் பார்ப்போம் என்று சொன்னால் ஆயுள் பொருத்தத்தை பார்த்துவிட்டு தான் அடுத்த பொருத்தங்கள் எல்லாம் பார்ப்போம். அப்படிப்பட்ட அந்த ஆயுளை கொடுக்கக்கூடிய அந்த நீண்ட ஆயுளை அளிக்கின்ற அபிஷேகம் தான் இந்த பால் அபிஷேகம். சனி பகவானை ஆயுள் காரகன் என்று சொல்லுவோம். சனி நமது கட்டத்தில் எங்கே வேண்டுமானாலும் இருக்கலாம், எப்படி வேண்டுமானாலும் இருந்துட்டு போகட்டும். இதோ கண்ணபிரான் இருக்கிறான், அவனை சரணடைந்தால், அவனுடைய இந்த அபிஷேகத்தை கண்டால் சனி பகவானினுடைய அருளையும் பெற முடியும் என்பதுதான் ஐதீகம் சொல்லுகிறது. படைப்பு பல படைத்து பலரோடு சேர்ந்துண்ணும் உடைப்பெரு செல்வராயினும் குறுகுறு நடந்து சிறுகை நீட்டி இட்டும் தொட்டும் கவ்வியும் துழந்தும் நெய்யுடை அரிசில் மெய்ப்பட விதி அபிஷேகம். அப்படிப்பட்ட இந்த பஞ்சாமிர்த அபிஷேகத்தால் நாமும் அன்பானவர்களாக, மற்றவர்களுக்கும் அந்த அன்பை கொடுப்பவர்களாக மாறி அதனால் அடைகின்ற மகிழ்ச்சியை நம் மனம் முழுவதும் நிறைக்கின்றவர்களாக, அதனால் நாம் மன நிறைவை கொண்டவர்களாக வாழ்வோம். இதோ உங்களுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம். நீங்கள் நினைத்தால் நிச்சயமாக நீங்கள் திருந்தி விட்டீர்கள், மனம் மாறிவிட்டோம் என்று அர்த்தம். இனி ஒரு நாளும் நாம் படுத்தாமல் பார்த்து கொள்வோம். அதற்கான அபிஷேகம்தான் இந்த பழங்கள் அபிஷேகம். இப்பொழுது இந்த பழங்கள் அபிஷேகத்தை கண்டு நம் மனதில் உள்ள